மேகங்கள் புத்தன் கோயில்கள் தேடி ஊர்கோலம் செல்ல, ஓ ராகங்கள் கட்சி கூட்டங்கள் பாடி வாழ்த்துக்கள் சொல்ல, ஓ இன்பம் கொண்டாடும் மக்கள் இங்கே, மண்ணில் உண்டான சொர்க்கம் இங்கே. 100 நாடுகள் வாழும் மாந்தர்கள் கூடும் நாளிலே நேசம் பாசம் யாவும் விளைந்திடுமோ. சின்ன பூ சின்ன பூ கண்ணெல்லாம் வண்ண பூ, அம்மம்மா அம்மம்மா என்னை போல் கன்னிப்பூ. நூலாடை தொட்டு போராடும் காற்றே நீ கொஞ்சம் இங்கே நில், நான் கூட வண்ண பூமாலை சூடும் நாளெந்த நாளோ சொல். சின்ன பெண் தேடும் மன்னன் யாரு, கன்னிப்பூ சூடும் கண்ணன் யாரு. நீல தாமரை நீரை தேடுது பூவை போலவே பூவை நானும் பாடும் பருவம் இது. சின்ன பூ சின்ன பூ கண்ணெல்லாம் வண்ண பூ, அம்மம்மா அம்மம்மா என்னை போல் கன்னிப்பூ. இளவேனில் காலம் இளமாலை நேரம் இன்பத்தை அள்ளி இறைக்கும் சொர்க்கத்தின் அந்த புறம் இதுவோ. சின்ன பூ சின்ன பூ கண்ணெல்லாம் வண்ண பூ, அம்மம்மா அம்மம்மா என்னை போல் கன்னிப்பூ.